KO VALAIYOLI பார்வையாளர் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நிகழ்ச்சிக்கு போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு எல்லாம் மீண்டும் ஒரு வேண்டுகோள் தான், அதே வேண்டுகோள் தான். இந்த வலையொலி பதிவிடும் கருத்துக்கள் உங்களுக்கு பிடித்திருந்தால் விருப்பம் தெரிவிங்க, உங்கள் நண்பர்களுக்கு பகிருங்க. உங்கள் கருத்துக்கள் எதுன்னு இருந்தால் கருத்துரை பகுதியில் வந்து உங்கள் கருத்துரையை பதிவு பண்ணுங்க. இப்படி தான் வேண்டும் அதன் ஒரு வேண்டுகோளை வச்சுக்கிட்டு இந்த நிகழ்ச்சிக்கு போகிறேன். பொதுவாக இந்த உலகத்தில் யாராவது ஒரு மனிதனை யாராவது திட்டினாலோ அல்லது இழிவுபடுத்தினாலோ அவர்களுக்கு குறைஞ்சபட்சம் ஒரு கோபமாவது வரும். அதுதான் மனித இயல்பு. மனிதனுக்கு மட்டுமல்ல, எந்த ஒரு விலங்கினுக்கும், அது எந்த ஒரு விலங்காக நாயாக இருந்தாலும் நரியாக இருந்தாலும் புலியாக இருந்தாலும் இல்லை ஒரு பூனையாக இருந்தாலும் கூட அது ஒரு அளவுக்கு மேலே நாம் அதை துன்புறுத்தினாக்கா அது சீரும், பாயும். ஒரு பூனையை ஒரு பூட்டி அறைக்குள்ளே பூட்டி வச்சுட்டு நாம் அடிக்க பாய்ந்தாக்கா அந்த பூனை ஒரு கட்டத்துக்கு மேலே ஒரு மனிதனையே எதிர்த்து தாக்கும் என்பதுதான் அறிவியலாக இருக்குது. ஆனால் இந்த உலகத்தில் தன்னை எவ்வளவுதான் இழிவுபடுத்தினாலும், தன்னை எவ்வளவுதான் பேர்மாற்றம் செய்தாலும், தன்னை எவ்வளவுதான் அவமானப்படுத்தினாலும் வேற்றொரு ஒரு வரலாற்றை எடுத்து, வேற்றொருத்தர் இதிகாசம் எடுத்து தன் உன்னுடைய இதிகாசம் இதுதான், உனக்கென்று இதிகாசம் எதுவும் கிடையாது, உனக்கென்று வரலாறு எதுவும் கிடையாது என்று மீண்டும் மீண்டும் சொன்னாலும் உன்னை அறிவு கெட்ட முண்டமே, தலையில்லா முண்டமே, உனக்கெல்லாம் வாழ்க்கை ஒரு கேடா என்று திட்டினாலும் அதனை மனம் வந்து அப்படியா, எனக்கு அறிவு இல்லையா, பரவாயில்லையே, எனக்கு அறிவு இல்லையே அப்படின்னு சொல்லுகிற ஒரே இனம் யார் தெரியுமா? வேறு யாரும் இல்லை, நாம தான், தமிழர் இனம்தான். இந்த தமிழர் இனத்தை இந்த நூற்றாண்டுகளுக்கு மேலாக ஏமாற்றி பிழைத்து கொண்டிருக்கும் இந்த திராவிட இனம் நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமுமாக நமது வரலாற்றை, பண்பாட்டை, மொழியை, மண்ணை, இயற்கை வளத்தை அழித்து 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 மீண்டும் மீண்டும் நமது வாழ்க்கையை சீரழித்து கொண்டு இருப்பது மட்டுமல்லாம், தமிழர்க்கென்று ஒரே ஒரு பண்டிகையான வரவேற்கின்ற பொங்கல் திருநாள், அதையும் இப்போது திராவிட பொங்கல் என்று கொண்டாடி அவர்களுக்குள்ளாகவே ஒரு வரலாற்று திருப்பை மீண்டும் பதியும் நோக்கத்தோடு இங்கு இந்த திராவிட மாடல் அரசும் அதன் மூத்த அமைப்பான ஆசிரியர் வீரமணி அவர்களது திராவிட கழகமும் தமிழ வரலாற்றை அழிக்கும் நோக்கத்தோடு இப்போது செயல்பட்டு கொண்டிருக்கிறது. எதற்காக இந்த பதிவு? நமக்கு எல்லாம் தெரியும், பொங்கல்னாலே அது தமிழர் பண்டிகை தான் அப்படின்றது நமக்கு நல்ல வரலாறு தெரியும். அது யாரும் இங்கே பெருசாக திராவிட பொங்கல் இது வரைக்கும் பெருசாக சொன்னதில்லை, திராவிட இயக்கம் வச்சுருக்கவங்களும் பெருசாக சொன்னதில்லை. இதே பொங்கல் தமிழ்நாட்டில் மட்டும் தான் கொண்டாடப்படுதா? இல்லை இல்லை, உலகம் இந்தியா முழுக்க கொண்டாடப்படுது, இந்திய ஒன்றியம் முழுக்க கொண்டாடப்படுது அப்படின்னு நமக்கு நல்லா தெரியும். தமிழ்நாட்டில் பொங்கல் கொண்டாடுறோம், ஆந்திராவில் மகர சங்கராந்தின்னு ஒரு பகுதி கொண்டாடுறாங்க, ஒரு பக்கத்தில் வந்து பெத்த பொங்கல் அப்படின்னு கொண்டாடுறாங்க, கேரளாலேயும் கர்நாடகாலேயும் மகர சங்கராந்தின்னு கொண்டாடுறாங்க. இதே நீங்கள் பஞ்சாபில் போனீங்கன்னாக்கா அங்கே ஒரு வேறு பேர் இருக்குது, அஸ்ஸாமில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அங்கே ஒரு வேறு பேர் இருக்குது.
பஞ்சாபில் பொக்கா அப்படின்ற பேரில் கொண்டாடுறாங்க. அசாமில் உங்களுக்கு வேற ஒரு பேரில் கொண்டாடுறாங்க. இப்படி உலகம் முழுக்க பெருவாரியாக மகர சங்கராந்திரி தான் என்ற தமிழ்நாட்டை தவிர்த்து இந்திய ஒன்றியம் முழுக்க மகர சங்கராந்தி பேரில் கொண்டாடுறது. இது எல்லாமே அறுவடை திருநாள். நம்ம வந்து கதிரவனுக்கு வணக்கம் செலுத்தும், நம் உழவு மாடுகளுக்கு, நம் உடனிருந்து பயணிக்கும், நம் வாழ்க்கையை சீரேற்ற உதவும் இளைஞர்களுக்கு நன்றி செலுத்தும் விதமாக தான் இந்த அறுவடை திருநாள் கொண்டாடப்படுது அப்படின்றது நம்ம பொங்கலாக கொண்ட இப்போ தைப்பொங்கல், மாட்டுப்பொங்கல், காணும் பொங்கல், அப்படி 3 பண்டிகை நம்ம கொண்டாடுறோம். ஒரு காலத்தில் வரலாற்றில் வந்து பார்த்தீங்கன்னா 7 நாள் 10 நாள் கூட கொண்டாடுகிறான். அது நாலு ஒரு மணியும் பொழுது ஒன்றமாக மருவி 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 சுருங்கி சுருங்கி இன்றைக்கி வெறும் 3 நாள் வந்து நிற்கிது. 3 நாள் வந்து நிற்கிது. இப்படி இந்த 3 நாள் வந்து நிற்கிற தமிழனுக்கான ஒரே பண்டிகை இந்த திராவிட அரசு, திராவிட மாடல் அரசு, இந்த வீரமணி கடந்த 5 ஆண்டுகளுக்கு மேலாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாம் திராவிட பொங்கல் கொண்டாடுவோம், தமிழர் பொங்கல் இல்லை, இது திராவிட பொங்கல் அப்படின்னு ஒரு சின்னதாக ஒரு மிகப்பெரிய ஒரு வரலாற்று திரும்ப கொண்டு வர்றார். அதை முன்னிட்டு இந்த ஸ்டாலின் அரசு, இந்த திராவிட மாடல் அரசு இப்போ எல்லாரும் வந்து திராவிட பொங்கல் கொண்டாடுங்க, அதுக்காக ஆயத்தமாக என்ற வரலாற்று திருப்பி வரலாற்று திருப்ப மீண்டும் மீண்டும் செய்யுது. நாம் என்ன சொல்கிறோன்னாக்கா, திராவிட பொங்கல் எதன் அடிப்படையில் நீங்கள் சொல்கிறீங்க அப்படின்னு இங்கே ஆசிரியர் வீரமணி, திராவிட கழக வீரமணி ஒரு கருத்தை சொல்கிறாரு. அந்த கருத்தை நான் உங்கள் கையில் படிக்கிறேன். பொங்கல் திருநாளை திராவிட திருநாள் என்று அழைக்கலாமா, தமிழர் திருநாள் என்று அழைக்கலாமே என்று குதர்க்கவாதம் பேசி குறுக்கள் சால் ஓட்டுகின்றனர். ஏன் திராவிடர் திருநாள் என்று கூறுகிறோம்? பண்பாட்டு படையெடுப்பால் ஆரிய பண்பாட்டை குலதர்மத்தை காக்கவே பல ஆரிய பண்டிகைகள். ஆனால் பொங்கல் அப்படியல்ல, இது உழவர் திருநாள். ஆரிய பண்பாட்டின்படி உழுவது பாவகரமான செயல். மனுதர்மம் அத்தியாயம் 10 ஸ்லோகம் 84 என்கிறது. உழுவார் உலகத்திற்கு அச்சாணி என்றும், உழுதுண்டு வாழ்வாரே வாழ்வார் மற்றரெல்லாம் தொழுந்து பின் செல்வார், குறள் 1033 என்று கூறி உழவை தலைமேல் தூக்கி வைத்து கொண்டாடும் இருவேறு எதிரெதிர் பண்பாட்டு அடிப்படையில் பொங்கல் உழவர் திருவிழா என்றும், திராவிட நாகத்தை பண்பாட்டை பாதுகாக்கவே இந்த விழா எடுப்பதும் தனி முக்கியத்துவம் வாய்ந்ததாகும். தமிழர் என்பதும் திராவிடர் என்பதும் முரண் அல்ல. தமிழரை திராவிடர் என்பது பாதுகாப்பானது. பண்பாட்டு அடிப்படையில் பேராசிரியர் அன்பழகன் அவர்கள் சொன்னார். தமிழன் என்று சொன்னால் பெருமைப்படுகிறேன், திராவிடர் என்று சொன்னால் உரிமை பெறுகிறேன் என்று. தமிழர் என்று சொல்லும்போது பார்ப்பனரும் நாங்களும் தமிழர் என்று உள்ளே நுழைவர். திராவிடர் திருநாள் பொங்கலை பார்ப்பனர்கள் தீபாவளியை கொண்டாடுவது போல கொண்டாடுவதில்லையே, அதே மகர சங்கராந்தி என்று திசை திருப்புகிறார்களே. எனவே தமிழர் திருநாளா திராவிடர் திருநாளா என்ற தேவையற்ற விவாதம் கேள்வி எழுப்பி காலத்தை விரயமாக்குவது எதிரியின் ஆயுதம் பார்த்து அதற்கு தக போர் முறையை வகுப்புத்துதான் பெரியாரின் போர் முறை, நினைவில் கொள்ளுங்கள் என்று முடிக்கிறார்.
இதில் நாம் என்ன சொல்கிறோன்னாக்கா, சரிங்க மகிழ்ச்சி தான் நல்ல விஷயம் தான். நீங்கள் திராவிட நாட்டுக்கு என்னென்ன வரையறை செய்து வச்சுக்கிறீங்க? தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாளம், துளு, இது எல்லாம் திராவிட நாகரிகம், திராவிட நாடு நீங்கள் குறிப்பிடுறீங்களா? சரி, தமிழ்நாட்டுக்கு வந்து நீங்கள் திராவிட பொங்கல் கொண்டாடுன்னு சொல்கிறீங்களே, இதே ஆந்திராவில் போயிட்டு நீங்கள் வந்து மகர சங்கராந்தி கொண்டாடாதீங்க, நீங்கள் வந்து திராவிட மகர சங்கராந்தி கொண்டாடி நீங்கள் இது வரைக்கும் ஏதாவது சொல்லிக்கிறீங்களா? கர்நாடகாவில் போயிட்டு ஐயா ஐயா நீங்களாம் வந்து நாமெல்லாம் திராவிடர், நாமெல்லாம் வந்து இந்த மகர சங்கராந்தி வெறுமனே கொண்டாடக்கூடாது, திராவிட மகர சங்கராந்தி கொண்டாடுங்க அப்படின்னு என்னைக்காவது சொல்லிக்கிறேன். இதே கேரளாவில் நீங்கள் போகிறீங்களா? துளு மாகாணத்தில் நீங்கள் பண்ணிக்க, துளு பகுதியில் நீங்கள் பண்ணிக்கிறீங்களா? ஏன் பண்ணலை? ஏன்னா தமிழன் தான் இளிச்சவாயன். நீங்கள் அங்கே போனீங்கன்னாக்கா உங்களை ஒரு சின்ன ஒரு துரும்பாக கூட மதிக்க மாட்டான் அவங்களை. நான் பல நாளாக ஒரு கேள்வி ஒன்று ஓடுகிறது. என்ன அந்த கேள்வினாக்கா, இங்கே தமிழ்நாட்டில் திராவிட கழகம் இருக்குது, கேரளாவில் இருக்குதா, மலையாளத்தில் இருக்குதா, கன்னடத்தில் இருக்குதா, துளு பகுதியில் இருக்குதா, மராட்டியத்தில் இருக்குதா, திராவிட இயக்கம் இருக்குதா? சரி, நீங்கள் மறிச்சிட்டீங்க. இந்த 70 ஆண்டு காலமாக திராவிட இயக்கத்தை தமிழ்நாட்டை தாண்டி வளர்ப்பதற்கான என்ன முன்னெடுப்பு பண்ணீங்க? திராவிட இயக்கம் என்பது மதராஸ் மாகாணத்தில் ஒரு பகுதியாக இருக்கும்போது, வெள்ளக்காரங்காலத்தில் இருக்கும்போது அது வந்து இது எல்லா அனைத்தும் திராவிட நாகரிகம், வடக்கே இருப்பது ஆரிய நாகரிகம், தெற்கே இருப்பது திராவிட நாகரிகம். நீங்களாக ஒரு உருட்டை உருட்டி கொண்டு வந்து தமிழர் மட்டும் இன்றைக்கி திராவிடம் மட்டும் கொண்டு வரீங்க. இங்கே தமிழ்நாட்டில் திராவிட கழகத்துக்கு தலைவராக வீரமணி இருக்கிற போல், ஆந்திராவில் இருக்கிற திராவிட கழகத்துக்கு யார் தலைவராக இருக்கிறாங்க? கர்நாடகாவில் இருக்கிற திராவிட கழகத்துக்கு யார் தலைவராக இருக்கிறாங்க? கேரளாவில் இருக்கிற திராவிட கழகத்துக்கு யார் தலைவராக இருக்கிறாங்க? அங்கங்கெல்லாம் எங்கள் திராவிட இயக்கமே இல்லைன்றது வேறு விஷயம். நீங்கள் உங்களுக்கு முறைப்படி நீங்கள் பண்ணுற மாதிரி இருந்தால் அங்கே ஒரு திராவிட கழகத்தை ஆரம்பித்து அங்கே பகுத்தறிவை போட்டு அங்கே கடவுள் மறுப்பை பேசி அங்கே வரலாற்று மறுப்பை பேசி நீங்கள் அங்கே ஒரு தலைவர் அந்நேரம் இந்த 70 ஆண்டுகளை 100 ஆண்டுகளை நியமிச்சிருக்கணுமா இல்லையா? திராவிட இயக்கம் ஆரம்பித்து 100 ஆண்டுகள் ஆகுது, திமுக ஆரம்பித்து இன்றைக்கி 70 ஆண்டுகள் ஆகுது. நீங்கள் இந்நேரம் ஆரம்பிச்சிருக்கணுமா இல்லையா? ஏன் ஆரம்பிக்கல? தமிழன் தான் உங்களை எல்லாத்தையும் கேட்டுட்டு போவான். நான் ஆரம்ப பதிவில் சொன்ன மாதிரி இழிச்சவான் எல்லாத்துக்கும் மண்டை மண்டை ஆட்டிட்டு போவான் தான். நீங்கள் அங்கே போய் சொல்லி பாருங்களேன், தெலுங்கர்களே தெலுங்கர்களே தலையெல்லாம் முண்டங்களே, நீங்கள் பிராமணனுக்கு அடிமையாக இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி பாருங்களேன். இன்றைக்கி தமிழ்நாட்டில் தமிழை மட்டும்தான் அதிகபட்ச பகுத்தறிவோட செயல்படுறது. எது வந்தாலும் காது கொடுத்து கேட்குறான். நீங்கள் இன்றைக்கி ஆரியமயமாக்கப்பட்டால் தமிழ்நாட்டில் பெருவாரியே குறைவு. கடவுளை கும்பிடுவான், அதோட நிறுத்திப்பானே தவிர அந்த கோயிலை விட்டு எட்ட வந்துட்டாக்கா முழுக்க முழுக்க பகுத்தறிவு செயல்படுவான். குறைஞ்சபட்சம் அந்த சாலையில் அந்த கோயிலுக்குள்ளே போகும்போது செருப்பை அந்த பாதுகாப்பகத்தில் விடுவான், அது ஒரு பகுத்தறிவு. வாகனத்தை ஓரமாக விடுவான், அது ஒரு பகுத்தறிவு. அனைத்துக்கும் பிராமணனை நாடி போக மாட்டான். எப்போ வழிபாட்டின் போது பிராமண நாடி போவானே தவிர அதை தாண்டி வழிபாட்டுக்கு வேறு எதுக்கும் பிராமணன் கூப்பிட மாட்டான். ஆனால் ஆந்திராவிலேயும் தெலுங்குலேயும் கர்நாடகாவில் முழுக்க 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 பிராமணியமாக. தமிழ்நாட்டில் மட்டும்தான் தமிழ் வழிபாடு மொழி இருக்குது. நமக்கென்று வழிபாடு தமிழில் வழிபாடு பண்ணலாம். ஆனால் இன்றைக்கும் கேரளாவிலையும் ஆந்திராவிலையும் கர்நாடகாவிலையும் முழுக்க முழுக்க சமஸ்கிருதமயம் தான். கோயில்கள் அனைத்திலும் சமஸ்கிருதமயம் தான். காரணம் உங்களுக்கு தெலுங்கில் மட்டும் ஆந்திராவில் மட்டும் வந்து பார்த்தோன்னா பல பெருமாளுக்குள்ள பாசுரம் பாடப்படுது. திருவாசகம் தேவாரமும் பாசுரங்கள் பாடப்படுது முழுக்க முழுக்க தமிழில். அது அவன் தமிழ்னு தமிழ் தெரிஞ்சு பாடுறான். ஏன்னா அவனுக்கு தெலுங்குல பாசுரங்கள் கிடையாது.
Thiruvasagam தமிழில் எழுதப்பட்டது. அது அப்படியே அந்த தேவாரமாக அங்கே பாடப்பட்ட தேவாரம் இருக்குது. அது வந்து அந்த கோயில்களில் பெருமாள் கோயிலில் பாடுறான். அந்த தெலுங்குல பாடல்கள் கிடையாது. அதனால அவன் தமிழ் எடுத்து பாடுறான். சமஸ்கிருதத்தில் கிடையாது, அதனால் தமிழை பாடுறான். ஆனால் வழிபாடுகள் அனைத்தும், கடவுளுக்கான வழிபாடுகள் அனைத்தும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா தெலுங்குல தான், அது சமஸ்கிருதத்தில் தான் நடக்குது, தெலுங்குல கூட நடக்கல. நீங்கள் அங்கே போயிட்டு தெலுங்கர்களே, கன்னடர்களே, மலையாளிகளே, நீங்கள் அனைவரும் அறிவு கெட்ட முண்டங்களே, நீங்கள் எதற்கு இங்கே வந்து மகர சங்கராந்தி கொண்டாடுறீங்க, எதுக்கு வந்து சமஸ்கிருதத்தில் வழிபடுறீங்க? இது வரைக்கும் ஏதாவது ஒரு சின்ன முன்னெடுப்பு பண்ணார் ஈவே ராமசாமி பண்ணார். எப்போ பண்ணாருனாக்கா, இங்கேருந்து நான் போயிட்டு அவர் உயிரோடு இருக்கிற காலத்தில் இங்கேருந்து நான் போயிட்டு ஆந்திராவில் போயிட்டு நான் வந்து திராவிட இயக்கத்தை வளர்க்க போகிறேன்னு சொன்னது அங்கே இருக்கிற ஒரு தலைவர், தெலுங்கர் இன தலைவர், அவர் பேர் எனக்கு சரியாக நினைவு இல்லை. அவர் என்ன சொன்னார்னா, அங்கேருந்து தமிழ்நாட்டிலேருந்து ஒரு அரக்கன், நம்ம எப்படி சொல்ற, நம்ம அரக்கன் நம் தெலுங்கு நாட்டுக்கு வரான், நம் பண்பாட்டை அழிக்க வரான், அவனை நீங்கள் அழிக்க உள்ள நுழைய விடான்னு சொல்லி சொன்ன உடனே அங்கே இருக்கிற மக்கள்லாம் அப்போவே கடுமையான எதிர்ப்பு தெரிவிக்க ஆரம்பிச்சு இவர் அந்த பயணத்தை ரத்து பண்ணிட்டார். இது வரலாறு. ஈர அம்சம் அந்த பயணத்தை ரத்து பண்ணல, அங்கே போகவே இல்லை. ஆனால் இன்றைக்கி இங்கே தமிழ்நாட்டில் உட்காந்துக்கிட்டு குண்டு சட்டையில், தமிழ்நாட்டில் உட்காந்து குண்டு சட்டையில் குதிரை ஓட்டுற மாதிரி தமிழ் மேலே ஏறி உட்காந்துக்கிட்டு இன்றைக்கி திராவிட பொங்கல் அப்படின்னு கொண்டாடுறோம். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கீழடி வந்தால் அது திராவிடர் நாகரிகம், திருவள்ளுவர் ஆரிய அடிமை, தொல்காப்பியர் ஆரிய அடிமை, இப்படி அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு தமிழன் எங்கெங்கே சாதிய கட்டம், சாதிய வன்கொடுமை நடந்தால் அப்போ மட்டும் தமிழர், மொழி அடிப்படையில் வந்து அப்போ மட்டும் தமிழர் அப்படின்ற மாதிரி சொல்லுவான். எங்கெங்கெல்லாம் தப்பு நடக்குதோ அங்கங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து தமிழர், நீங்களாம் சாதி வெறியர்கள் அப்படின்வான். எங்கெங்கெல்லாம் ஒரு பெருமை வருது, கீழடியிலையோ இல்லை ஆதிச்சநல்லூர்லேயோ இல்லை வந்து வேறு ஏதோ பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு பழங்கால பொருட்களோ இல்லை நாணயங்களோ கிடைக்குதுன்னா இது பார்த்தீங்கன்னா திராவிடர் நாகரிகம் அப்படின்னு இங்கே இருக்கிற இவங்க கூட்டணி கட்சிகளும் இங்கே இருக்கிற ஆட்சியாளர்களும் உருட்டுவாங்க. நாடாளுமன்றத்தில் போய் முழங்குவாங்க. சு வெங்கடேசன்லாம் முழங்குவார், திராவிட நாகரிகத்தை பாரீர், அதை கண்டு ஆரியமே அஞ்சுகிறது அப்படின்னு முழங்குவார். அங்கே தமிழர் நாகரிகங்கிறதுல பேசியிருக்கணும் உட்காந்துக்கிட்டு. எப்படி கடலில் போயிட்டு சிங்கள கப்பற்படையால் தமிழர்கள் தாக்கப்பட்டால் அப்போது இந்திய அரசாங்கம் வந்து Tamil TN fisherman attacked by the Sri Lankan navy அப்படின்னு சொல்லி செய்தி போடுறானோ அதே போல் இவங்க சொல்லுவாங்க. என்ன சொல்லுவாங்கன்னா, இது வந்து பார்த்தீங்கன்னா தமிழர் நாகரிகம் கிடையாது, திராவிடர் நாகரிகம் அப்படின்னு உருட்டுவாங்க வந்து உட்காந்துக்கிட்டு. அதுக்கு இதுக்கும் வேறுபாடு கிடையாது. நாம் என்ன கேட்குறேன்னா, யாரோ ஒருத்தர் இந்த உழுது வாழ்பவது இது அவமான செயல் அப்படின்னு சொல்லி சொல்கிறான் வச்சுங்களேன், ஆரிய பண்பாட்டில் எழுதிக்கணும்னு வச்சுங்க. அதை நீங்கள் என்ன சொல்லியிருக்கணும்? இங்கே இருக்கிற ஈவே ராமசாமி, திராவிட கழகத்தில் இருக்கிற ஈவே ராமசாமி என்ன சொல்லியிருக்கணும்? இல்லைங்க, அது நம்ம பண்பாடு கிடையாது, அது ஆரிய பண்பாடு. நம்ம பண்பாடு உழுதுண்டு வாழ்வாரே வாழ்வார், மற்றவரெல்லாம் தொழுதுண்டு பின் செல்வார் அப்படின்னு சொல்லியிருக்கணுமா இல்லையா? பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் நம்ம பண்பாட்டில் இருக்குது அப்படின்னு நம்ம மரபு அது கிடையாது, அது ஆரிய மரபு அப்படின்னு நம்ம நல்ல வழி நடத்திருக்கணுமா இல்லையா? அதுதானேங்க ஒரு தலைவனாக இருந்தால் பண்ணியிருக்கணும். அவன் சொன்னதை அப்படியே கொண்டு வந்து உங்களெல்லாம் அந்த பையனாக சொல்லிட்டான், அந்த ஆரியன் அந்த பையனாக சொல்லிட்டான், நீங்கள் வந்து சூத்திரர்கள் அப்படின்னு அவன் சொல்லிட்டான், நீங்கள் வந்து பஞ்சம், அதெல்லாம் அவன் பண்பாடுப்பா.
நமக்கு தான் யாதும் ஊரே யாவரும் கேளீர் வாழ்ந்துருக்கிறோம். இப்போ அதே மறுபரிசு பண்ண வேண்டியது காலகட்டத்தில் இருக்கிற நாம. அதை நீங்கள் பண்ணாமல் அவன் சொல்லிட்டான் அவன் சொல்லிட்டான் அவன் சொல்லிட்டான் திரும்ப அவன் சொல்லிட்டான் அவன் சொல்ல சொல்ல அவன் யாரை சொன்னான்? தமிழ் மட்டும்தான் சொன்னானா? ஆரிய வர்ணாசிரமத்தில் ஆரிய சனாதனத்தில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா தமிழ் மட்டும்தான் பிராமணனுக்கு கீழே அப்படின்னு சொல்ல சொன்னானா? வேறு யாரையும் சொல்லவே இல்லையா? பிராமண கீழே அனைவருமே தாழ்த்தப்பட்ட மக்கள், கீழ் சாதி மக்கள் தான் பிராமணன் சொல்கிறான். பிராமணன் சொல்லலை, பிராமணத்தோட மனு தர்மத்தில் சொல்லுது. அப்போ நீங்கள் ஆரிய பூச்சாண்டி காட்டி இன்னைக்கு தமிழனை ஏமாத்திட்டு இருக்கீங்க. இப்போ கூட என்ன இந்த பதிவில் என்ன சொல்கிறாரு? தமிழர் என்றால் பிராமணனும் உள்ளே வந்துடுவான். எந்த பிராமணன் வந்தான்? திராவிடத்துக்கு நான் ஆதாரம் காட்டட்டுமா? திராவிட கழக தலைவர் ஒரு பிராமண அம்மா வந்தாங்க. அப்போ நீங்கள் என்ன அவங்களுக்கு சமூக நீதி பாட்டு, சமூக நீதி காத்த வீராங்கனை பட்டம் கொடுத்தீங்க. அப்போ உங்களுக்கு உங்கள் பிராமணராக தெரியலையா? திராவிட கழகத்துக்கு தான் அவங்க வந்தாங்க. தமிழக கழகத்துக்கு, தமிழர் கட்சிக்கு இது வரைக்கும் யாரும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா தெலுங்கர்கள் யாரும் தலைவராக வந்ததே கிடையாது. திராவிடர்கள் யாரும் பிராமணர்கள் யாரும் தலைவராக வந்தது கிடையாது. ஆனால் திராவிடத்துக்கு அந்த வரலாறு உண்டு. மீண்டும் மீண்டும் இங்கே நீங்கள் கட்சி ஆரம்பித்து கட்சி ஆரம்பிச்சு தமிழனை ஏமாத்துறதுக்கான வேலையை தான் பார்த்துட்டு உட்காந்துருக்கிறீங்க. மீண்டும் மீண்டும் என்ன வரலாற்று சீர்திருத்தம் பண்ணிட்டு இருக்கீங்க இந்த கடந்த 70 ஆண்டு காலமாக? கொஞ்சம் நீங்கள் சொல்ல முடியுமா? பெண்ணடிமைத்தனத்தை ஒழிச்சிக்கிறீங்களா? சாதியை ஒழிச்சிக்கிறீங்களா? ஏற்றத்தாழ ஒழிச்சிக்கிறீங்களா? மண் வளத்தை, நீர் வளத்தை, மலை வளத்தை காத்துக்கிறீங்களா? மொழியை காத்துக்கிறீங்களா? அனைத்தையும் நீங்கள் அழித்து ஒழித்தது தான் உங்களோட முதல் வேலையாக இருக்குது. இங்கே இன்றைக்கி தமிழ்நாட்டில் எங்கேயாவது தமிழ் இருக்குதா? குழந்தைகள் வாயில் தமிழ் இருக்குதா? பள்ளிக்கூடங்களில் தமிழ் இருக்குதா? வழிபாட்டில் தமிழ் இருக்குதா? நீதிமன்ற வழக்காட்டு மொழியாக தமிழ் இருக்குதா? சொல்லுங்கள். இதுக்கு அதுக்கான முன்னெடுப்பாக எதனா பண்ணீங்களா? நீங்கள் நீதிமன்றத்தில் குறைஞ்சபட்சம் எங்களுக்கு தமிழ் வழக்காடு மொழியாக வரணும் அப்படின்னு ஏதாவது முன்னெடுப்பு நடத்துகிறீங்களா? அது எல்லாம் எதையுமே செய்யாமல் இன்றைக்கி வந்து திராவிட பொங்கல் கொண்டாட இது என்ன தெரியுமா? இது என்ன தெரியுமா காரணம்? வரலாறு இல்லாதவன், வரலாறு இருப்பவன் வரலாற்றை தேடுவான். வரலாறே இல்லாதவன் வரலாற்றை திருடுவான். ஏன்னா தமிழர் எங்களுக்கு வரலாறு இருக்குது. அதனால தான் கீழடிலையும் ஆதிச்சநல்லூர்லேயும் பொய்கை நல்லூர்லையும் நாங்கள் தேடிட்டு இருக்கிறோம் வரலாறு. எங்கள் வரலாறு எங்கே இருக்குது மீண்டும் மீண்டும் தோண்டி தோண்டி தேடிட்டு இருக்கிறோம். ஆனால் தமிழ் திராவிடர்களுக்கு வரலாறே கிடையாது. அதனால தான் எங்கள் வரலாற்றை நீங்கள் திருடுறீங்க. திருடி அது திராவிடர் வரலாறுன்னு சொல்கிறீங்க. எத்தனை உங்களுக்கு கீழடி நாகத்தில் உங்களுக்கு நீங்கள் பெருமையாக பேசிக்கிறீங்க, இங்கே ஒரு கடவுள் இது கூட ஒரு இதுக்கு கிடைக்கல அப்படின்னு சொல்லி சொல்கிறீங்க. அது தமிழருக்கான அறம். அது தமிழர் வரலாறு. பாரியை கொண்டு போயிட்டு இன்றைக்கி நீங்கள் வேல்பாரின்னு புத்தகம் எழுதுறாரு சு வெங்கடேசன். எந்த அடிப்படையில் எழுதுறாரு? அவர் திராவிட மன்னனா? அவர் தமிழ் மன்னன் இல்லை. அவங்களுக்கு 2 பசங்க அங்கே 2 குழந்தைங்க அங்கே சங்கவைன்னு இருக்குது. அதை கொண்டு வந்து நீங்கள் திரைப்படத்தில் ஒரு இயக்குனர் வந்து கருப்பாக காட்டினார். அப்போ நீங்கள் எதிர்த்து பொங்கினீங்களா அந்த சு வெங்கடேசன் இந்த திராவிடைக்கெலாம்? அப்போ கை கூட்டி சிரிச்சிங்கல்ல. அப்போ நாங்கள் தானே எதிர்த்து என்ன இப்படி பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கண்டனம் அவருக்கு தான் மீண்டும் மீண்டும் உங்கள் திராவிட இயக்கத்தில் நடந்த இங்கே இருக்கிற கட்சிகள் வந்து ஆதரவு தெரிவித்து பல கோடி கொடுத்து அவர் படம் எடுக்க வேற விடுறீங்க.
எந்திரன் இப்போ எந்திரன் படம் எடுப்பார், எந்திரன் 2.1 படம் எடுப்பார், எல்லா படமும் எடுப்பார். நாம் உட்காந்துக்கிட்டு நம்ம வரலாறு நாம் சொல்லும்போது நீங்கள் அதை எல்லோரும் ஆதரவு தெரிவித்து அவருக்கு படம் எடுக்க வாய்ப்பு கொடுக்குறீங்க. நீங்கள் நடத்துகிற தொலைக்காட்சிகளில் எங்கேயாவது தமிழ் இருக்குதா? வரலாற்று இருக்குதா? சரி, இன்றைக்கி இங்கே தை ஒன்றா சித்திரை ஒன்றா தமிழ் புத்தாண்டுன்ற குழப்பத்தில் உண்டு பண்ணது யார்? அந்த அம்மா வந்தால் சித்திரை ஒன்றுன்னு சொல்லுவாங்க. தமிழ் இங்கே கருணாநிதி வந்துட்டு போகும்போது வந்து தை ஒன்றுன்னு சொல்லிட்டு போவார். இப்போ இருக்கிற திராவிட மாடல் அரசாங்கம் அதையாவது பண்ணுதா? சரி, தை ஒன்று தான் சொல்லிட்டு முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதி சொல்லிட்டு போனார், அதையாவது இப்போ இருக்கிற திராவிட மாடல் அரசு ஸ்டாலின் அரசு செய்யுதா? நீங்கள் பார்த்துட்டு கடந்த 4 ஆண்டுகளில் தை 1 தமிழ் புத்தாண்டுன்னு இவங்க எங்கன்னா போன ஆண்டுகளில் போன முந்தின ஆண்டெல்லாம் கொண்டாடினாங்களா? தைப்பொங்கல் தைப்பொங்கல் பொங்கல் தான் பொங்கல் திருநாளாக கொண்டாட அவங்களே இதை கைவிட்டுட்டாங்க. அவரோட மகனே வந்து பார்த்தீங்கன்னாக்கா தமிழ் புத்தாண்டுன்னு சொல்கிறது இல்லை. விடுதலை நாள் சிறப்பு நிகழ்ச்சிகள் அப்படின்னு போகிறார். முழுக்க முழுக்க அவங்க தொலைக்காட்சிகளுக்கு முழுக்க முழுக்க ராமாயணம், மகாபாரதம், ஜெய் அனுமான், இந்த மாதிரி குட்டி குட்டி பையன் வந்து சன் டிவியில் வந்து உக்காந்துக்கிட்டு ஜெய் அனுமான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குட்டி பையன் டப்பிங் போல இருக்குது. அது தமிழ் கூட போல இருக்குது. சாயங்காலம் 6 மணிக்கு 6:30 மணிக்கே ஓடுது. அது 6 மணிக்கு போகுதுன்னு நினைக்கிறேன் நான். அது உக்காந்துக்கிட்டு குட்டி பையன் ஜெய் அனுமான் போடுறான் உக்காந்துக்கிட்டு. ராமாயணம் இது நீங்கள் ஆரியத்தை கொண்டு வந்து ராமானுஜர் வரலாறு எடுப்பீங்க. நீங்கள் என்னைக்காவது தமிழ் ஆன்மீக தலைவர் வள்ளலாரை பற்றி நீங்கள் வரலாற்று போட்டிருக்கீங்களா? ஆன்மீக பெரியார் வைகுந்தரை பற்றி வரலாறு நீங்கள் போட்டிருக்கீங்களா? போடுவது செய்வதும், அதாவது ஒன்று சொல்லுவாங்களே, இடிப்பது முழுக்க பெருமாள் கோயில், படிப்பது முழுக்க ராமாயணம்னுவாங்களே, அந்த மாதிரி கதையாக ஆரியத்தை முழுக்க வளர்க்குறது தொலைக்காட்சிகள்லேயும் ஊடகங்கள்லேயும் நல்ல நாள் கெட்ட நாள் பஞ்சாங்கம் ஜோசியம் எல்லாமே உங்கள் தொலைக்காட்சிகளில் ஓடும். கலைஞர் தொலைக்காட்சியில், சன் தொலைக்காட்சியில், ஒரு தொலைக்காட்சி விடாமல் நல்ல ஒரு ஆங்கில புத்தாண்டு வந்துட்டால் போதும், ஒரு ஜோசியர் கொண்டு வந்து உக்காந்துக்கிட்டு இந்த நாள் கடகராசி நேயர்களே, மகர ராசி நேயர்களே, மேஷ ராசி நேயர்களேன்னு அந்த ஆரிய பண்பாட்டை அந்த மூட நம்பிக்கை கொண்டு வந்து திணிக்கிறதுல நீங்கள் குறியாக இருப்பீங்க. அதை எதிர்த்தாவது ஒரு என்னைக்காவது ஒரு நாள் ஒரு எதிர்த்து இந்த தொலைக்காட்சியில் எதிர்த்து இந்த வீரமணி தலைமையில் ஒரு போராட்டம் பண்ணிக்கிறீங்களா நீங்கள்? சன் தொலைக்காட்சியை கண்டித்து, கலைஞர் தொலைக்காட்சியை கண்டித்து விடுமுறை நாள்னு போடுவீங்க. சரி, இந்த ஆண்டு போடுங்க பார்ப்போம். இந்த ஆண்டு வர தைப்பொங்கல் 15ஆம் தேதி நீங்கள் தமிழ் புத்தாண்டுன்னு போடுங்க. போடுவார ஸ்டாலின் ஐயா போடுவார பார்ப்போம். அதையும் போடுற, கடந்த ஆண்டு போடல, அதுக்கு முந்தின ஆண்டு போடலை, போடுவாரான்னு பார்ப்போம். அவங்க அப்பா தானே கொண்டு வந்தார், அதையாவது அவர் நடைமுறைப்படுத்தணும். இதே போல் அங்கே ஒரு வரலாற்று திருப்பி பண்ணாங்க. அவங்க அப்பா வந்து நவம்பர் 1 வந்து தமிழ் புத்தாண்டு அது தமிழ்நாடு நாளாக கொண்டாடு, இவர் வந்து ஜூலைக்கு மாற்றிட்டார். அதில் ஒரு இந்திய ஒன்றியம் முழுக்க மொழி வழி மாநிலங்களாக பிரித்தது நவம்பர் 1 கர்நாடகாவில், கேரளாவில், ஆந்திராவில் எல்லாருமே நவம்பர் 1 தான் மொழி வழி நாளாக கொண்டாடுறான். ஆனால் தமிழ்நாட்டில் மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா ஜூலை 31 வச்சுக்கிட்டு கொண்டாடிட்டு உட்காந்துக்கிறான். நவம்பர் 1 கிடையாது. அந்த நவம்பர் 1 கொண்டு வந்ததே கருணாநிதி, முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதி, இவங்க அப்பா தான் கொண்டு வந்தார். அவங்க அப்பா சொன்னதே செய்ய மாட்டார் அவங்க புள்ள. நாமளும் பல நாள் அங்கே தமிழ் தேசிய அமைப்புகள் இங்கே பல நாட்கள் வந்து நவம்பர் 1 கொண்டாடி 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 இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக மாறிட்டு இருக்குது. ஜூலைலேருந்து இன்றைக்கி நவம்பர் 1க்கு பல பேர் இந்த நவம்பர் 1 தமிழ்நாட்டுனால கொண்டாடிருக்காங்க. இப்படி வரலாற்று முழுக்க எண்ணற்ற இடங்களில் வரலாற்று திரிபு, வரலாற்று திருட்டு. இந்த திராவிடர்கள் வரலாற்று திருட்டு. தமிழரை தமிழர்னு சொல்கிறது உங்களுக்கு என்ன குறையுது சொல்லுங்கள்? தமிழர் தமிழர்னு சொல்லுங்கள். இதில் விவாதத்துக்கு வரீங்க, 1000 முறை விவாதம், பல முறை விவாதம் பண்ணியாச்சு. இதை ஐயா மணியரசன்லேருந்து, ஐயா அருகோலேருந்து, தம்பி மன்னர் மன்னன்லேருந்து இப்படி பல பேர் விவாதம் பண்ணியாச்சு. ஒரு முடிவு நீங்கள் பண்ணுங்க. இது தமிழர் பொங்கலா திராவிடர் பொங்கலா? மக்கள்களே விட்டுருவோம். இப்போ இருக்கிற சாலையில் போயிட்டு கேளு, நீங்கள் திராவிடரா தமிழரான்னு கேளுங்க, எத்தனை பேர் திராவிடம்னு சொல்கிறான்னு பார்ப்போம். அப்படி திராவிடம் சொன்னால் அது என்னோட அண்ணன் தம்பி சொல்லுவான், அவன் அறியாமையில் அந்த இயக்கத்தில் இருக்கிறது உண்மையாக இருக்கிறத சொல்கிறான். எந்தெந்த தமிழ் வந்து பார்த்தோன்னா எந்த இயக்கத்துக்கு போனாலும் நேர்மையாக உண்மையாக இருப்பான். அது எந்த கட்சிக்கு போனாலும் தமிழனோட மிகப்பெரிய ஒரு பலவீனம் என்னென்னா, பலவீனம் கூட்டல் வந்து அது உண்மைத்தன்மை ரெண்டும் சேர்ந்தது. காங்கிரஸுக்கு போனாலும் அந்த கட்சிக்கு உண்மையாக இருப்பான், பாஜகவுக்கு போனாலும் அந்த கட்சிக்கு உண்மையாக இருப்பான், திமுகவுக்கு போனாலும் அந்த கட்சிக்கு உண்மையாக இருப்பான், அதிமுகவுக்கு போனாலும் அந்த கட்சிக்கு உண்மையாக இருப்பான். அதுமாதிரி திராவிட கழகத்துக்கு போனாலும் அந்த கட்சிக்கு உண்மையாக இருப்பான். ஏன்னா அந்த கட்சியை தன் உயிராக மதிப்பான். அதனால் இங்கே இருக்கிற தமிழில் அந்த கட்சியில் வந்து உட்காந்துக்கிட்டு இன்றைக்கி தமிழருக்கு எதிர்ப்பாக செயல்பட்டுருக்கு, தமிழருக்கு எதிர்ப்பாக செயல்படுறான். ஆனால் எந்த ஒரு வேற்று இனத்தாரும் தமிழ்நாட்டில் இருக்கிற வீட்டு கட்சிகளில் அந்த எந்த ஒரு இனத்துக்கும் மாற்றாக செயல்படவே மாட்டான். எடுத்துக்காட்டுக்கு நீங்கள் வேற்று இனத்தாரை கொண்டு போய்ட்டு இது வந்து திராவிட பொங்கலாங்க ஆமான்னுவான். அப்படி ஆமான்னு சொல்கிறவெல்லாம் வேற்று இனத்தானா இருப்பான். தமிழ் எல்லாம் வந்து பார்த்தோன்னா கொஞ்சமாவது உறுத்தான் உனக்கு, இது தமிழர் பொங்கல், இது திராவிடர் பொங்கல் இல்லை அப்படின்னும். தமிழர் திருநாள்னு ஆண்டாண்டு காலமாக இப்படி தான் நீங்கள் வரலாற்றை திரிச்சு திரிச்சு வச்சுட்டு இருக்கீங்க. இதில் வந்து இன்னொரு ஐயா, இன்னும் வீரமணி ஐயா இன்னொன்று சொல்கிறாரு, இப்போ பொங்கல் என்பது காளை மாடுகளுக்கு, பசு மாடுகளுக்கு காளை மாடுகள் மட்டும் தான் வழிபடுறாங்க, எருமைகளை யாராவது நீங்கள் வழிபட்டு பார்த்துருக்கீங்களா அப்படின்னு கேட்பார். நமக்கு என்ன தோணுதுன்னா, நாங்கள் ஏங்க எருமையை வழிபடணும், அதான் நீங்கள் இருக்கிறீங்களே அப்படின்னு சொல்ல தோணும். ஆனால் சொல்லக்கூடாது. வயசில் ரொம்ப ரொம்ப மூத்தவர், அவர் அசிங்கமாக போயிடும். அப்புறம் ஐயா மதுரையில் இருக்கிறார் அழகிரி, அவங்க பையன் ஒன்று சொல்லுவார் இல்லையா, ஓசி அப்படின்ற மாதிரி. அந்த மாதிரிலாம் நம்ம சொல்லலை. நாம் என்ன சொல்கிறோன்னா மரியாதையாக சொல்கிறோம். மரியாதையாக வந்து ஐயா ஐயா அப்படிலாம் ஒன்றும் கிடையாதுங்க. யார் யார் எந்தெந்த வீட்டை விலங்குகள் வளர்க்குறோ அதை வழிபடுவாங்க. இப்போ எங்கள் வீட்டில் ஆடு இருக்குன்னா ஆட்டை வழிபடுவோம், காளை இருந்தால் காளையை வழிபடுவோம், பசு இருந்தால் பசு விடுவோம், எருமையும் வழிபடுவோம். எங்கள் வீட்டில் 10 எருமை, யார் ஒருத்தர் எருமையோ இல்லை எங்கள் வீட்லேயோ 10 எருமை வச்சாலும் அவங்க வீட்லேயும் வழிபடுவோம். இப்போ எங்கள் வீட்லேயே மூணாவது தெருவில் ஒரு அம்மா கிட்ட எருமை மாடு வச்சுக்கிறாங்கனாக்கா அவங்க எருமையை வழிபடுவாங்க. அவங்களுக்கு தேவை அது எருமையா பசுவா இல்லை காளையா இல்லை அப்படின்னு உங்களை மாதிரிலாம் ஆராய்ச்சி பண்ண அவங்களுக்கு தான் அது ஒரு தெய்வம், அவங்கள வாழ வைக்கிறது அந்த தெய்வத்தை வழிபடுவாங்க. நீங்கள் வேணால் குழு அறையில் உட்காந்துக்கிட்டு வரலாறு தெரியாமல் என்ன பேசலாம் தவிர இங்கே இருக்கிற தமிழர்கள் அவர்களாம் அந்த வரலாற்றை பேசிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. எருமையை வழிபடுவாங்களா? அது மட்டும் நிறைவேற்று, அதுலேயும் நிறைவேற்றுமே இல்லையா? எருமையை நீங்கள் வழிபட மாட்டீங்களா அப்படின்னு கேட்குற ஒரு கேள்வி. இல்லை ஒரு பெரிய மனுஷன் கேட்குற கேள்வியா இது அப்படி நம்ம தலையில் அடிச்சுட்டு தான் போனோம் அந்த கேள்வி இவர் கேட்குற கேள்விகளாம்.
எருமையை வழிபாடு வரீங்களா, எறும்பை வழிபடுவீங்களா அப்படின்னு. எலியை கூட வழிபடுவோங்க. எலி எங்களுக்கு கூட்டு வச்சு நாங்கள் செய்கிற வேலையை செஞ்சு, நாங்கள் சொல்கிற வேலையை செஞ்சதுனாக்கா பயிற்சி கொடுத்து செய்யல எலியோ புளியோ அதை கூட வழிபடுவோங்க தமிழர்கள். நாங்கள் உயிர்மை நேயவாதி அப்படி தான் வழிபடுவோம். அதில் வந்து நீங்கள் வந்து உக்காந்துக்கிட்டு அதை வழிபடி அந்த கேள்வி கேட்டு நீங்கள் திராவிட பொங்கல் திருச்சிட்டு ஏமாற்றி உட்காந்துக்கிறீங்க. ஆ, காலம் மாறிட்டு இருக்குது. திராவிடர் பொங்கல் இன்றைக்கி பல பேர் இந்த மாதிரி பல பேர் விவாதம் பண்ண ஆரம்பிச்சிட்டான். இது திராவிட பொங்கல், இது திருப்பி இது ஏமாத்துகிற வேலை, காலங்காலமாக இது வரைக்கும் எங்கள் அப்பா இது முன்னோர்களை ஏமாற்றின மாதிரி எங்களை யாரும் ஏமாற்ற முடியாது. இன்னும் இருக்கிற வர பின்னால் வர சந்ததிகள் இன்னும் வீரியமாக செயல்படும். திராவிடம் என்பது அழிவின் ஒவ்வொரு சித்தாந்தத்துக்கும் அழிவு நோக்கு உண்டு. கம்யூனிஸ்ட் இன்னைக்கு இப்படி இன்னைக்கு வீழ்ந்து போயிருக்கு. அதே போல் திராவிட சித்தாந்தமும் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சமாக இறுதி கட்டத்தில் இருக்குது தமிழ்நாட்டில். இன்றைக்கி தமிழ் தேசிய வளர்ச்சி தான் நீங்கள் பெருமையாக பெருசாக பேசப்படுது. தமிழ் தேசியம் வேரூன்ற ஆரம்பி திராவிட ஆலமரம் வீழ்ந்து கொண்டிருக்குது. ஒரு ஒரு வேர்களாக வீழ்த்தி வெட்டி வீழ்த்தப்பட்டிருக்கு. அதன் இறுதி அத்தியாயத்தில் அதுக்கு தான் கடந்து துடிக்கிறீங்க, எங்கே உங்களோட இருப்பு காணாமல் போயிடும் அப்படின்னு, திராவிடத்தோட இருப்பு காணாமல் போயிடும் அப்படின்னு தமிழ் தேசிய வளர்ச்சியை பார்த்து கண்டு கண்டு அஞ்சு நடுங்குறீங்க. அவனா சொல்லுவாங்க, எங்கள் திராவிடத்தை யாராலும் வீழ்த்த முடியும், வீழ்த்த முடியாத சித்தாந்தம் என்பது எதுவுமே கிடையாது. தமிழ் தேசியம் என்பது வாழ்வியல், திராவிடம் என்பது போலியியல், கருத்தியல். கருத்தியல் கூட கிடையாது, போலியியல். அது தமிழ் தேசியமோ தெலுங்கு தேசியமோ கன்னட தேசியமோ அது வந்து அந்த மக்களோட வாழ்வியல், அதை அழிக்கவே முடியாது. குறுக்கில் எவனா வந்தால் அது தற்காலிகமான தீர்வாக இருக்குமே தவிர, திராவிடத்துக்கும் அதே போல தான் குறுக்கில் வந்த தற்காலிகமாக இருக்குமே தவிர அது நிலையானது கிடையாது. தமிழ் தேசியம் என்பது வாழ்வியல். ராஜராஜ சோழன் வந்து திராவிடனா? பாண்டிய நெடுஞ்செழியன் திராவிடனா? சொல்லுங்கள். பல்லவர்கள் திராவிடர்களா? இப்படி பல பேர் ஆண்டுக்கிறான் தமிழ்நாட்டில். அவங்களாம் திராவிடன் ஆண்டனா அந்தந்த தமிழ் ஆண்டனா சொல்லுங்கள். வரலாற்று திருப்பு மீண்டும் தமிழர் மத்தியில் எடுபடாது. தமிழர் ஒற்றுமை என்றும் ஓங்கும் வரலாற்று தமிழர் வெற்றியை கூறும் என்று கூறிக்கொண்டு இந்த காணொளி பிடித்திருந்தால் மீண்டும் ஒரு முறை விருப்பம் தெரிவிங்க, உங்கள் நண்பருக்கு பகிருங்க. ஏதேனும் கருத்துக்கள் இருந்தால் கருத்துரு பகுதியில் வந்து நீங்கள் உங்கள் கருத்துக்கு பதிங்க. காணொலியை பார்ப்பது மட்டும் இல்லாமல் குறைஞ்சபட்சம் ஒரு விருப்பமாக தெரிவிங்க. அப்போதுதான் என்னை போன்றவர்களுக்கு மீண்டும் மீண்டும் காணொளி போட அது ஒரு ஏதுவான ஒரு உற்சாகமான ஒரு நிகழ்வாக இருக்கும் என்பதை மட்டும் கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.